அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆலம். ஆலம் என்பது universe, Heavenly body, Cosmos முதலான கருத்துகளையுடையது. தன்னில் தானானதையே இயற்கை என்பர். ஒருவரால் ஆக்கப்பட்டதையே ஆக்கம் அல்லது செயற்கை என்பர். ஆக்கப்பட்ட பொருள் எவற்றால் ஆக்கப்பட்டதோ அவையெல்லாம் இயற்கை பொருள்களேயாம். செயல் மாற்றத்திறனாற்றான் அது செயற்கை எனப்பட்டது. அன்றேல் அதுவும் இயற்கையே. எனவே அனைத்தும் இயற்கையே. பிரபஞ்சம் எனவும் ஆலம் எனவும் கூறப்படுவன இயற்கையும் செயற்கையுமாய் அமைந்த பிரம்மாண்டமான முடிவற்ற ஒன்றேயாம். ஆலம், ஆலமீன் என்பவை பரந்து விரிந்து நிறைந்து ஆதி அந்தமில்லாது அகண்டாகாரமாய் உள்ள பிரபஞ்சத்தையே கூறுகின்றது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.